சிவில் சமூகத்தினருக்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள், பேரனர்த்தத்தை கையாள்வதற்கு இதுவே வழியாகும், அரசாங்கத்திடம் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்து என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரனர்த்தத்தின் தீவிரத்தன்மையை உணர்ந்து அதனை உரியவாறு கையாள்வதில் சிவில் சமூக அமைப்புகளுக்கு உண்மையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என தவிர அவர்களை சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடாது என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் இறுதியில் ஏற்பட்ட தித்வா சூறாவளியை அடுத்து உருவான வெள்ளப்பெருக்கு மண்சரிவு அனர்த்தங்கள் சிக்கி 600க்கும் மேற்பட்டோர் இழந்திருக்கிறார்கள், 100க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயிருக்கிறார்கள். எனவே இந்த விடயங்கள் லட்சக்கணக்கான இடம்பெயர்ந்தும் இன்னமும் முழுமையாக பாதிக்கப்படாத மதிப்பிடப்படாத பெருந்தொகையான சொத்துக்கள் சேதமடைந்தும் நாடு பேரழிவுக்கு முங்கொடுத்திருக்கிறது. இந்நிலையில் பேரனர்த்தத்தின் பின்னர் இலங்கையின் நிலைவரம் தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்திய பிரதிபணிப்பாளர் மீனாட்சி கங்குலியினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் மேலும் சில விடயங்கள் கூறப்படுகின்றன. அண்மையில் தித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் தொடர் மண் சரிவினால் இலங்கை வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலப்பகுதியில் இந்தோனேசியா, தாய்லாந்து மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளில் ஏற்பட்ட அனர்த்தங்களுக்கு கடல் நீர் மட்ட அதிகரிப்பே பிரதான காரணமாக இருக்கக்கூடும் என்று காலநிலை சார் நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். தற்போது பாதிக்கப்பட்ட பல லட்சக்கணக்கான மக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு இலங்கை அரசாங்கமும் சிவில் சமூக அமைப்புகளும் போராடி வருகின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் மதிப்பீடுகளின்படி நாட்டின் மொத்த சனத்தொகையில் 20% வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டிருப்பதோடு 1200க்கும் மேற்பட்ட மண் சரிவுகளால் வீடுகள், கடைகள், விவசாய நிலங்கள், உட்கட்டமைப்பு வசதிகள் என்பன சேதமடைந்திருக்கின்றன. எனவே நிலையில் அரசாங்கத்தின் வேண்டுகோளை அடுத்து அவசியமான உதவிகளை வழங்குவதாக சர்வதேச நன்கொடையாளர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். இருப்பினும் அவர்கள் பாதிக்கப்பட்ட சமூகங்கள் மற்றும் அவர்களுக்கு உதவும் சிவில் சமூக அமைப்புகளும் நேரடி உதவிகளை வழங்க வேண்டும். ஏற்கனவே நிலையற்ற வருமானம், உயர்வான கடன், அனர்த்தங்களுக்கு முங்கெடுப்பதற்கான இயலுமையின்மை போன்ற பல்வேறு சவால்களுக்கு முங்கொடுத்திருந்த நலிவுற்ற சமூகங்களே இப்பேரனர்த்தத்தினால் வெகுவாக பாதிக்கப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. குறிப்பாக நீண்டகால ஒடுக்குமுறையினால் பாதிக்கப்பட்ட, பொதுவாகவே அத்தியாவசிய சேவைகள் மற்றும் முறையான உட்கட்டமைப்பு வசதிகள் கிடைக்கப்பெறாத மலையக tamil சமூகம் இந்த அனர்த்தத்தினால் மேலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று புத்தளம், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, கிளிநொச்சி மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் வாழும் நலிவுற்ற சமூகங்களும் மிக மோசமான தாக்கங்களுக்கு முங்கொடுத்திருக்கிறார்கள். எனவே இப்பகுதிகளில் tamil மொழியே அதிகமாக பேசப்பட்டாலும் தித்வா சூறாவளி தொடர்பில் வெளியிடப்பட்ட உத்தியோகபூர்வ எச்சரிக்கை அறிவிப்புகள் தமிழில் வெளியிடப்படவில்லை. இலங்கையில் இதற்கு முன்னைய சந்தர்ப்பங்களில் இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்ட போது அதனை கையாள்வதில் சிவில் சமூக அமைப்புகள் முக்கிய வகிபாகத்தை கொண்டிருந்தன. இருப்பினும் அதனை செயற்திறன்மிக்க வகையில் பயன்படுத்தாத அரசாங்கங்கள் அவர்களை அச்சுறுத்தலாகவே கருதி அவர்களது பணிகளுக்கு பல்வேறு வழிகளிலும் இடையூறுகளை ஏற்படுத்தியிருந்தார்கள். தற்போதைய அரசாங்கம் அவசர கால நிலையை பிரகடனப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் முன்னைய அரசாங்கங்களினால் அவசரகால சட்டம் பயன்படுத்தப்பட்ட விதத்தின் நினைவு கூர்ந்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தீவிர கரிசனை வெளிப்படுத்தியிருக்கிறது. இவ்வாறான பின்னணியில் அரசாங்கம் தற்போதைய பாதிப்பின் தீவிரத்தன்மையை உணர்ந்து இதனை உரியவாறு கையாள்வதில் சிவில் சமூக அமைப்புகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டுமே தவிர அவர்களை சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடாது என அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டிருப்பதாக சிவில் சமூக அமைப்புகள் வெளியிட்டிருக்கின்ற சமூக சார்ந்து இலங்கை மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.